கொஞ்சம் கோதுமை ரொட்டியும் சுட்டு வச்சுக்கிட்டா வீட்டுல ஈஸியா போயிருமா இல்லையா? செய்வாங்களா? அப்ப என்ன அர்த்தம்? நாம் என்ன பார்க்கணும் கேட்டா, இந்த கொள்கைக்கு எதிராக நம்மை இன்றைக்கு ஹதீஸை மறுப்பவர்கள் என்று சொல்லுகிறார்களே, உண்மையில் ஹதீஸின் காவலர்களா? இல்லை. இரண்டாவது என்ன? ஒற்றுமையாகணும் என்று சொன்னா Hadhees எது, Quran எது, எது கட்டுக்கதை என்பதை பிரித்தறிய வேண்டும். சரி, கட்டுக்கதையை பற்றி ஒரு செய்தியை சொல்லுகிறேன். புகாரியில இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியில இன்றைக்கு சொல்றாங்க இவர்கள் ஹதீஸை மறுப்பவர்கள் என்று. அவங்க ஒரு செய்தியை ஆதாரமா காட்டுறாங்களாம். எதுக்கு? இவர்கள் சூனியத்துக்கு தாக்கம் இல்லை என்கிறார்கள், இவர்கள் சமூகத்தை பிளவுபடுத்துகிறார்கள், ரசூலுல்லாவுக்கே சூனியம் செய்யப்பட்டது என்று நபிகள் நாயகத்தின் மீதே இட்டு கட்டக்கூடிய சில செய்திகளை காட்டிக் கொண்டிருப்பவர்கள் ஒரு ஆதாரத்தை முன்வைப்பார்கள். என்ன ஆதாரம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்களா? எவன் ஒருவன் ஒவ்வொரு நாள் காலையிலும் அல்லது மாலையிலோ ஒரு 7 அஜ்வா வகை பேரித்தம்பழத்தை சாப்பிடுகிறானோ அவனுக்கு சூனியமோ விஷமோ தாக்காது. இப்படி ஒரு செய்தி இருக்குதுங்க. இந்த செய்தி கட்டுக்கதைன்னு நாம சொல்றோம். நம்ம சொன்னா என்ன சொல்றாங்க? பாத்தீங்களா, Hadhees மறுப்பாளர்கள் என்று நம் மீது ஹதீஸை மறுப்பதாக குற்றம் சாட்டுகிறார்கள். சரி, குற்றம் சாட்டுகிற உலமா பெருந்தகைகள் எங்களுக்கு முன்னாடி வந்ததை சொல்ல வேண்டியதானே? சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டார்கள். இப்ப இந்த ஹதீஸையாவது பின்பற்றுவார்களா? பின்பற்றவும் மாட்டார்கள். என்ன பின்பற்றணும் தெரியுமா? சரி, சூனியம் தாக்காமல் இருப்பதற்கு அஜுவா 7 பேர்ச்சம்பளம் சாப்பிட்டா சூனியம் தாக்காதுங்கிறீங்களே, அதே செய்தியில விஷம் தாக்காது என்றும் இருக்கிறது. எந்த மௌலவியாவது ஒரு 7 பேர்ச்சம்பளம் இல்ல 70 பேர்ச்சம்பளத்தை சாப்பிடுங்க, நாங்க நல்ல டெமக்சன் பொட்டில் ஒன்று வாங்கி தருவோம், பாய்சன் விஷம், அதையும் கொஞ்சம் குடிச்சு காட்டுங்க பார்ப்போம். செய்வீங்களா? செய்ய மாட்டாங்க. கேட்டா அப்படி செய்ய முடியுமா? நான் கேட்கிறேன், உன் மனசு ஒத்துக்கல தானே? இது பொய் என்று உன் உள் மனசு சொல்லுதா இல்லையா? குடிச்சா செத்துருவேன்னு தெரியுமா இல்லையா? சூனியத்துக்கு தாக்கம் ஹதீஸ்ல பாதிய ஹதீஸ்னு சொல்லிட்டு மீதிய மறுக்கிறியா இல்லையா? அப்ப Hadhees இல்லாத ஒன்றை Hadhees என்று இட்டு கட்டுவதை விட Hadhees இல்லாத ஒன்றை ஹதீஸே இல்லை என்று சொல்வது மேலானதா இல்லையா? இத சொன்னா ஊருக்குள்ள பேர் என்னதான்? இவர்கள் பிளவுபடுத்துபவர்கள், ஒற்றுமைக்கு எதிரானவர்கள், இவர்கள் ஹதீஸை மறுக்கிறார்கள் என்று பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அதே புகாரில இன்னொரு செய்தியும் இருக்குதுங்க. ஒரு ஆள் ரோட்ல இப்படி போய்கிட்டு இருந்தாராம். போகும்போது ஒரு குரங்குகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் குரங்குக்கு, ஒரு பெண் குரங்குக்கு கல்லால் அடித்துக் கொண்டிருந்தார்களாம். கல்லால் அடிக்கிறா இது சும்மா கல்லால் வீசினாங்கன்னு அர்த்தம் இல்ல. அது எதுக்கு சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த பெண் குரங்கு வந்து விபச்சாரம் பண்ணின குரங்கா.
விபச்சாரம் பண்ணின குரங்குக்கு மத்த குரங்கெல்லாம் சேர்ந்து கல்லால் அடித்து ரஜம் பண்ணுவாங்களே, அந்த குற்றவியல் தண்டனையை கொடுத்து கொண்டிருந்தார்களாம். இந்த ரோட்ல போனவர் என்ன செஞ்சாராம், நானும் கல்ல எடுத்து அந்த குரங்குக்கு வீசி அடிச்சுட்டு வந்தேன் என்று சொல்லி புகாரியில ஒரு செய்தியை எழுதி வைத்திருக்கிறார்கள். புகாரியிலே பெரும்பாலான செய்திகள் ஆதாரபூர்வமான உண்மையான செய்திகள், ஒரு சில இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் இருக்கிறது. அந்த வகையில இதுக்கும் ஒண்ணுங்கிறோம். நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, இந்த வழிகட்ட சிந்தனையை குரங்கு விபச்சாரம் பண்ணுமா? சரி, எப்படியா விபச்சாரம் பண்ணினாலும் அதுக்கு எப்படி தண்டிப்பீங்க? குரங்கு விபச்சாரம் பண்ணிச்சா கல்யாணம் கட்டிச்சாங்கிறத எப்படி கண்டுபிடிச்சீங்க? கண்டுபிடிக்கணுமா இல்லையா? இந்த குரங்கு கல்யாணம் கட்டின குரங்கு, இந்த குரங்கு விபச்சாரம் பண்ணின குரங்கு, இந்த குரங்குக்கு இந்த இடத்துல மேரேஜ் சர்டிபிகேட் இருக்குது, இந்த குரங்குக்கு மேரேஜ் சர்டிபிகேட் இல்ல சொல்லுவீங்களா? காட்டுவீங்களா? அப்ப என்ன அர்த்தம்? புகார்ல இருக்குங்கிறீங்க, நம்ப மறுக்கிறோமா இல்லையா? அப்ப இத பொய் என்று சொன்னா பார்த்தீர்களா, இவர்கள் Hadhees ஐ மறுப்பவர்கள், Islam த்துக்கு எதிரானவர்கள் என்று சொல்லி நம் மீது அபாண்டத்தை சுமத்தக்கூடிய காட்சிகளை பார்க்கிறீர்கள். அதே மாதிரி இன்னொன்று என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இதே மாதிரி சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி என்ன, இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் ஊருக்குள் பலத்த பிரிவினையை இவர்கள் உண்டாக்குகிறார்கள். அதான் ஒற்றுமை கோஷம். ஒற்றுமை ஒற்றுமைங்கிறாங்கல்ல, இந்த ஒற்றுமை கோஷம் எல்லாருமே ஒன்று சேர்ந்துக்குவாங்க Thowheedh ஜமாத்தை எதிர்ப்பதாக இருந்தால். இதே நேரத்தில் அவர்களுக்குள் மத்தியில் பல பிரிவினைகள் இருக்கும். அதை கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம். நாம் என்ன யோசிக்கணும், இவர்கள் சொல்வது என்ன, அவர்கள் சொல்வது என்ன? இப்ப நம்மோட நமக்கு சேர்ந்து போக முடியாதா? அவர்களோடு இணைந்து போக முடியாதா? அத்தனை பேரும் ஒன்றாக முடியாதா என்றால் ஒன்றாக முடியும். ஒன்றாக வேண்டும் என்றால் Quran உம் சுன்னாவும் மட்டும்தான் வாழ்க்கை முறை என்பதை அத்தனை பேரும் ஏற்றாக வேண்டும். என்ன செய்யணும்? Quran உம் சுன்னாவும் மார்க்கம் ஏத்துக்கிட்டோம்னு சொன்னா அத்தனை பேரும் ஒன்றாகி விடலாம். இப்ப இந்த ஊருக்குள் இருக்கிற அனாச்சாரங்களை எடுத்து பாருங்கள். இந்த ஊருக்கு மட்டுமில்ல, இன்றைக்கு இஸ்லாமிய வட்டத்துக்குள் இருக்கிற சமுதாயத்துக்குள்ள இருக்கிற அனாச்சாரங்களை எல்லாம் எடுத்து பாருங்கள். இந்த அனாச்சாரங்களை எல்லாம் எதிர்த்தால் நாம் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் தான். அனாச்சாரங்களை ஆதரித்தால் நம்மையும் ஒற்றுமை கோஷத்தோடு ஒன்றாக இணைத்து விடுவார்கள். உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப வட்டி இருக்குது. இந்த வட்டிக்கு எதிராக உலமாக்கள் மிம்பர்களில் பேசக்கூடிய காட்சிகளை பார்த்திருப்பீர்கள். மிம்பர்ல வட்டி கூடாது என்று உரையாற்றுகிறார்கள். இதே உரையாற்றுகிறவர்கள் வட்டிக்கு எதிராக இதே மாதிரி செயல்பாட்டில் பிரச்சாரத்தை கொண்டு வருவார்களா?
நாம கொண்டு வர்றோம், கொண்டு வரணும். வட்டிக்கு எதிராக பிரச்சாரம் பண்றோமே, பெரும் பாவம் என்று சொல்கிறோமே, பெரும் பாவம் என்று சொல்லுகிற அதே உலமாக்கள் வட்டி கடைகளுக்கு அனுமதி கொடுக்கிறோமா இல்லையா? நடந்திருக்கிறதா இல்லையா? நம்ம நாட்டுல இந்த அமானா தகாபுல் அமானா தகாபுல் வச்சிருக்கிறாங்கல்ல, இதுக்கு இது பெரிய சுண்ணாவுல உண்டாக்கப்பட்ட ஏதோ ஒரு பெரிய ஒரு கடை மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமிய வங்கி அப்படிங்கிறான். அரபு பேர்ல இருக்கிற வட்டி கடை அது. அரபு பேர்ல இருக்கிற வட்டி கடைக்கு இஸ்லாமிய பெயர் கொடுத்தது அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா. நான் கேட்கிறேன், நீங்க ஒரு வட்டி கடையை இஸ்லாமிய வங்கி என்று சொல்லி ஃபத்வா கொடுக்கலாமா? அதனுடைய உயர் மட்டத்தில் ஃபத்வாவினுடைய உறுப்பினர்களாகவே அகில இலங்கை ஜம்மியாவினுடைய முக்கியஸ்தர்கள் இருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, வட்டியை ஒரு பக்கம் எதிர்ப்பதை போன்று பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் வட்டி கடைக்கு ஆதரவாக செயல்படலாமா? செயல்பட முடியாது. என்ன சொன்னாங்க? ஒரு செய்தியை சொல்றேன். எல்லாரும் இஸ்லாமிய வங்கி அமானா தகாபுல்ல போய் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதுதானே கோஷம். ஆனா அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுக்கு கொமர்ஷியல் பேங்க்ல எதுக்கு அக்கவுண்ட் இருக்குது? பொதுமக்கள் என்ன செய்யணுமா? வட்டி, கொமர்ஷியல் பேங்க் வட்டி, பீப்பிள்ஸ் பேங்க் வட்டி, வட்டி கடை தான். பீப்பிள்ஸ் பேங்க் வட்டி, ஹட்டன் நேஷனல் வட்டி, சம்பத் பேங்க் வட்டி, இதெல்லாம் வட்டி கடையா. அதனால முஸ்லிம்கள் எல்லாம் அமானா தகாபுல்ல போய் இன்வெஸ்ட் பண்ணுங்க நீங்க சொன்ன நீங்க இந்த நேபாளத்துக்கு வெள்ளம் ஏற்பட்டுச்சே, வெள்ளம் ஏற்பட்ட நேரத்தில் நேபாளத்துக்கு 20 லட்சம் உதவி செய்ததாக சொன்னீர்களே, அந்த 20 லட்சம் அமானா தகாபுடைய செக்ல தான் கொடுத்தீங்களா? அப்ப மட்டும் எங்கிருந்து கொமர்ஷியல் பேங்குடைய செக் வந்துச்சு? அப்ப சொல்லுவாங்கல்ல, ஊருக்கு தாண்டி உபதேசம் உனக்கு இல்லடின்னு. அது மாதிரி ஆலிம்சா மிம்பர்ல உரையாட்டிட்டு வந்தாராம். எப்படி? ஹலால் ஆனதை தான் சாப்பிடணும், ஹராம் சாப்பிடக்கூடாது. ஒரு கதை சொல்லுவாங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்ததோட ஆலிம்சா வந்து பக்கத்து வீட்டுல இருந்த கோழி ஒண்ண களவெடுத்து அறுத்து இந்த அம்மா சமைச்சு தாண்டு கொடுத்தாராம். கொடுக்கும் போது அந்த அம்மா சொல்லி இருக்குது, இப்பதானே மிம்பர்ல சொன்னீங்க ஹலாலத்தான் சாப்பிடணும், ஹராம் சாப்பிடக்கூடாதுன்னு, நீங்களே இப்படி கலத்தனமா கோழி எடுத்து தரலாமா என்று கேட்கும் போது ஆலிம்சா என்ன சொன்னாராம், அது ஊருக்கு தாண்டி உபதேசம் உனக்கு இல்ல அப்படின்னாராம். அது மாதிரி ஊருக்கு என்ன உபதேசம்? வட்டி எடுக்காதீர்கள், வட்டி கடைக்கு போவாதீர்கள், அந்த பேங்க் ஹராம், இந்த பேங்க் ஹராம், எல்லாம் ஹராம், இதுதான் ஹலாலான பேங்க். ஹலாலான பேங்க் சொன்ன பேங்க்ல உங்களுக்கு அக்கவுண்ட் இல்லையே, ஹராமான பேங்க் நீங்க சொன்ன பேங்க்ல தானே உங்களுக்கு அக்கவுண்ட் இருக்குது.
எப்படி இத கேட்டா பாத்தீங்களா, இவர்கள் இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள், ஒற்றுமைக்கு எதிரானவர்கள், இவர்கள் மற்றவர்களோடு இணைந்து போக மாட்டார்கள். வட்டி எடுக்கிறவனோட இணைஞ்சு போனா ஒற்றுமை, பாவம் செய்கிறவனோட இணைஞ்சு போனா ஒற்றுமை. அப்ப இந்த ஒற்றுமையை கொண்டு வரலாமா? இதற்கு இந்த ஜமாத் ஒரு காலம் ஒத்து வராது. அப்ப என்ன பார்க்கணும்? அல்லாஹ் தாலா வட்டியை உண்பவன், உண்ண கொடுப்பவன், அதற்கு சாட்சியாக இருப்பவன் அத்தனை பேரும் நரகத்துக்குரியவர்கள் என்று சொன்னதுக்கு பிறகு அந்த நரகத்துக்குரிய காரியத்தை மிகப்பெரிய இஸ்லாமிய அமைப்பு என்று சொல்லிக் கொள்பவர்கள் செய்யலாமா? செய்துவிட்டு அத்தனை பேரும் வாருங்கள் ஒன்றுபடுவோம் என்றால் ஒன்றுபட முடியுமா? ஒன்றுபட முடியாது. அப்ப இந்த வட்டி என்பது மிகப்பெரிய சமுதாய கொடுமை. இந்த கொடுமையால எத்தனை குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வந்திருக்கிறது, எத்தனை பேர் வீடு வாசல்களை இழந்திருக்கிறான், எத்தனை பேர் நஷ்டப்பட்டிருக்கிறான், நடுத்தருவுல இருக்கிறாங்க இந்த வட்டியால. இந்த வட்டிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தால் பிளவை உண்டாக்குகிறார்கள், ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் என்றால் அந்த பேச்சை நாங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறோம். சத்தியத்தை சொல்வதால் நாங்கள் பிளவுக்குள்ளானவர்கள் என்றால், பிளவுபடுத்துபவர்கள் என்றால், எங்களுடைய தூதர் எங்களுக்கு இதைத்தான் சொல்லித் தந்தார்கள், அதை சொல்வதில் எங்களுக்கு எல்முனை அளவுக்கும் தயக்கம் இல்லை. அப்ப பொதுமக்களாகிய நாம் இதை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் எது நோக்கி அழைத்து செல்லப்படுகிறோம், நாம் கொண்டு செல்லப்படுகிற பாதை எது, அதை யோசிக்கணுமா இல்லையா? அதே மாதிரி சில பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. உங்க ஜமாத்துல எல்லாம் நல்லோம், ஆனா எனக்கு சேர விருப்பம் இல்ல. சில இளைஞர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது. ஏன் சேர விருப்பம் இல்லையா? நீங்க வந்து சில விஷயங்கள்ல ரொம்ப கடின போக்க கையாளுறீங்க. என்ன கடின போக்கு? வரதட்சணை, இதற்கு எதிராக கடுமையாக இருக்கிறீர்கள். மற்ற மற்ற விஷயங்களுக்கு எதிராக கடுமையாக இருக்கிறீர்கள். ஆனா மற்ற ஜமாத்துக்களை எல்லாம் எடுத்தா அந்த அளவுக்கு கடின போக்கு இல்ல. அதனால உங்களோடு எங்களுக்கு இணைவதில் சில பிரச்சனைகள் இருக்கிறது. எதுக்கு? சீதனம் இருக்குது இல்லைங்க. இந்த சீதன கொடுமையால எத்தனை குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது யோசிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மக்கமா நகரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டார்களே, மதீனாவில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்களே, எந்த நபித்தோழர்களாவது பெண்களிடம் கைகூலி பெற்று திருமணம் முடித்தார்களா? எந்த நபித்தோழர்களாவது வரதட்சணையாக வீடு வாங்கினார்களா? எந்த நபித்தோழர்களாவது சீதனம் எடுத்தார்களா? இல்ல, யாருமே செய்யல. இது ஒரு மிகப்பெரிய சமுதாய கொடுமை. பள்ளிவாசலுக்கு முன்னாடி போய் பாருங்க, எத்தனை பள்ளிவாசல்களுக்கு முன்னாடி பெற்றோர்கள் 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம், 60 வருடங்களாக மானத்தை பாதுகாத்துக் கொண்டிருந்த பெற்றோர்கள் 60வது வருஷத்துல தந்த மகளுக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிவாசலுக்கு முன்பதாக லெட்டர் பேடை வைத்துக் கொண்டு பிச்சை எடுக்கிறானே, இந்த பாவத்தை எதிர்த்து பேச வேண்டாமா? இந்த பாவத்துக்கு எதிராக களம் காண வேண்டாமா? இந்த அனாச்சாரத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்ய வேண்டாமா? சிந்தித்து பாருங்கள். இது சாதாரண விஷயமா? 60 வருஷங்கள் ஒரு ஆள்கிட்ட கையேந்திருக்க மாட்டான், கண்ணியமா வாழ்ந்திருப்பான், எவனிடத்திலும் கையேந்தி பிச்சை எடுத்தவனாக இருக்க மாட்டான். ஆனால் தான் வளர்த்த, தான் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வயதுக்கு வந்து விட்டால் அவளுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்க வேண்டும் என்றால் மாப்பிள்ளை விலை பேசுகிறான். அந்த மாப்பிள்ளைக்கு பணம் கொடுப்பதற்காக மாமனார் பிச்சை கேட்கிறான். யோசிச்சு பாருங்க, நடக்குதா இல்லையா? ரெண்டு வகை இருக்கிறாங்க உலகத்திலேயே. ரொம்ப கேவலமான ரெண்டு கூட்டம் இருப்பாங்க. அதுல ஒரு கூட்டம் எப்படி தெரியுமா? இந்த மாப்பிள்ளைகள் கோட் சூட் போட்ட பிச்சைக்காரர்கள். மாப்பிள்ளை எப்படி வருவாரு? அவர் கோட்டு என்ன, பெரிய ட்ரௌசர் என்ன, ஷூ என்ன, எக்ஸ்ட்ரா தலைக்கு மேல எப்பல் தொப்பி வேற போட்டுக்கிட்டு மாப்பிள்ளைன்னு வருவாரு. எழுதுவாங்களா? காவின் எழுதுவானா? எழுதும் போது எப்படி எழுதுவாரு? மாப்பிள்ளை மகராக 1001 ரூபா கொடுக்கிறார். ஆரம்ப காலத்துல 51 ரூபா, 101 ரூபா, இப்ப கொஞ்சம் கூடி இருக்குது, 1001 ரூபா. சரியா? இதே நேரத்தில் வரதட்சணையாக 10 லட்சத்தை பெற்றுக் கொள்கிறார். கொடுக்கிறது எவ்வளவு? 1001 ரூபா. எடுக்கிறது எவ்வளவு? 10 லட்சம் ரூபா. 10 லட்சத்துல இந்த 1001 ரூபாய் கழிச்சு பாருங்க எவ்வளவு வரும்னு. இந்த 10 லட்சம் எங்கிருந்து பெற்றது? எத்தனை பள்ளிவாசல்களுக்கு முன்னால் பிச்சை எடுத்தது என்பது இவனுக்கு தெரியுமா? எத்தனை பேரிடத்தில் கையேந்தி கண்ணீர் விட்டு கதறி அழுது வாங்கி வந்தது என்பது இவனுக்கு தெரியுமா? ஆண்புல என்ற அந்த மமதையில அவளை திருமணம் முடிப்பதற்காக வரதட்சணை கேட்பவர்கள் வெட்கப்பட வேண்டாமா? தலை குனிய வேண்டாமா? கூனி குறுக வேண்டாமா? யோசித்து பாருங்க. நமக்கு ஒரு தங்கை இருந்து, என் தனக்கு ஒரு பிள்ளை இருந்து இதே நிலை நாளை ஏற்படுகிற போது அவன் இப்படி பாதிக்கப்பட்டால் அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இதுல சில பேரு இந்த வரதட்சணை கேட்டு கையேந்தி பள்ளி பள்ளியாக வருகிறார்களே, சில பேரை எடுத்து பார்த்தா ஒவ்வொரு ஊர்ல இருந்து, எந்த ஊர்ல இருந்து வாராரோ அந்த ஊர்ல பள்ளி வாசல் லெட்டர் பேர்ல கடிதம் கொடுத்திருப்பாங்க. எப்படி? இவர் எங்களுடைய மஹல்லாவாசிதான், இவருக்கு 3 பெண் பிள்ளைகள் இருக்கிறது, கல்யாணம் கட்டி கொடுக்க சிரமப்படுகிறார், வரதட்சணை கேட்கிறார்கள், உங்களால் முடிந்த உதவி ஒத்தாசையை பண்ணுங்க. இதை எழுதுவதற்கு கை கூச வேண்டாம், இதை நினைப்பதற்கு மனசு வெறுக்க வேண்டாம். ஒரு பள்ளி நிர்வாகங்களாக இருந்து கொண்டு இது போன்ற காரியங்களில் நாம் ஈடுபடலாமா?
ஒரு ஃபித்ரா காசை வசூல் பண்ணினாலே இது வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறீங்களே. மக்களிடம் சக்காத்தை ஏழை வரியை வசூல் செய்யுங்கள், இது போன்ற ஏழைகளுக்கு கொடுங்கள், அவர்களை முன்னேற்றி விடுங்கள், வரதட்சணைக்கு உதவி செய்யாத. இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்துக்கணுமா இல்லையா? எப்படி முன்னெடுக்கிறது? மௌலவி மாறே ஒரு விலை பேசி வச்சிருக்கானா இல்லையா? முன்னெடுக்க முடியுமா? டாக்டருக்கு ஒரு ரேட்டு, என்ஜினியருக்கு ஒரு ரேட்டு, அதே மாதிரி ஆலிம் சாக்கும் ஒரு ரேட்டு இருக்குதா இல்லையா? இப்படி இத்தனை லட்சம் கொடுக்கணும், இது மாதிரி கொடுக்கணும், இப்படி இப்படி கொடுத்தா தான் அவர் கல்யாணம் கட்டுவாரு. கரும்பு தின்ன கூலி கேட்கிற ஒரே வர்க்கம் இந்த ஆண் வர்க்கம். பாக்கிறோமா இல்லையா? கரும்பு தின்ன கூலியா? கரும்பையும் கொடுத்து இந்த 100 ரூபாய் காசு சாப்பிடுறதுக்கு கூலி உனக்கு. இந்த அனாச்சாரத்துக்கு எதிராக எத்தனை பேர் பிரச்சாரம் செய்கிறீர்கள்? எத்தனை மிம்பர்களிலே பேசுகிறீர்கள்? நம்ம ஜமாத்தினுடைய நிலைப்பாடு என்ன தெரியுமா? இது போன்று வரதட்சணையோடு சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்களை நிர்வாகிகளாக கூட வைக்கக்கூடாது என்று இருக்கிறோம். எத்தனை பள்ளிவாசல்களில் நிர்வாகத்தில் இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள்? எத்தனை இயக்கங்களில் தலைவர்களாக இத்தனை இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள்? இதை பிரச்சாரம் பண்ணினா இதை செய்பவர்களுக்கு சொரிச்சல் ஏற்படுமா இல்லையா? கடுப்பு வருமா இல்லையா? அவர்கள் சொல்லுகிற பதில் என்ன? பார்த்தீர்களா, SLTJ Sri Lanka Thowheed Jamaat என்றால் இவர்கள் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள், இவர்கள் எங்களுக்கு எதிராக ஏசுகிறார்கள், திட்டுகிறார்கள், வசைபாடுகிறார்கள். உங்களை திட்டாம வசைபாடாம உங்களை கூப்பிட்டு வச்சு மஞ்சள் தண்ணி ஊத்தி குளிப்பாட்ட முடியுமா? வெக்கங்கெட்ட காரியத்தை பண்ணிட்டு என்ன செய்யணுமா? வாங்க, ரொம்ப சூப்பரு. அது அந்த சொல்லுவாங்கல்ல, செய்யறது வந்து ஈனத்தனமான வேலை, கூப்பிடும் போது கண்ணியமிக்க அவர்களே என்று சொல்லி அழைக்கணும் எதிர்பார்ப்பு வேற. இப்படி செய்யலாமா? இந்த அனாச்சாரத்துக்கு எதிராக நாம் பிரச்சாரம் செய்கிறோம். இந்த பிரச்சாரத்தை போன்று எத்தனை பேர் பிரச்சாரம் செய்கிறீர்கள்? இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தால் எத்தனையோ ஏழை கன்னிகள் முதிர் கன்னிகள் ஆகிற நிலை இருந்திருக்காது. எந்த சமூகத்திலேயாவது இப்படி இருக்குதாங்க? போய் பாருங்க, பன்சலைக்கு முன்னாடி போய் பாருங்கள். எவனாவது ஒரு வெசாக் நேரத்திலேயோ பொசன் நேரத்திலேயோ அவருடைய விசேஷமான காரிய நேரத்திலேயோ லெட்டர் பேட வச்சுக்கிட்டு பிச்சை கேட்கிற காரியத்தை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? கோயிலுக்கு முன்னாடி பார்க்க முடியுமா? சர்ச்சுக்கு முன்னாடி பார்க்க முடியுமா? ஒரு வணக்கத்தலத்துக்கு முன்னாடியும் பார்க்க முடியாது. பள்ளிவாசலுக்கு முன்னாடி பார்க்கலாம். என்ன பார்க்கலாம்? மகளுக்கு திருமணம், உதவி செய்யுங்கள். நான் கேட்கிறேன், இப்படி ஒரு தந்தையை மானத்தை இழக்க வைத்து முதிர் கன்னிகளை உருவாக்கி வைத்து 30 வயது, 35 வயது, 40 வயது திருமணம் முடிக்காமல் அல்லல் படுகிறாளே, கவலைப்படுகிறாளே, அவருடைய கண்ணீருக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் நாம் பதில் சொல்ல வேண்டாமா?
சிந்தித்து பாருங்கள். பாதிக்கப்பட்டவருடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே எந்த திரையுமே இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். ஒருத்தன் பாதிக்கப்பட்டு யா அல்லாஹ் என்று கையேந்தி விட்டால் அவனுக்கும் அவனுடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில எந்தவித திரையும் இல்லையாம். வலவுக்கான காபிரன், அவன் காபிராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டுட்டான்னா கையேந்திட்டான்னு சொன்னா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு இந்த சீதன கொடுமையால் பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி, இறைவா இப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறோமே, இந்த அவல நிலைக்கு இன்னார்தான் காரணம் என்று கையேந்தி கேட்டுவிட்டால் நம்முடைய நிலை என்னவாகும்? சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு மிக வலியுறுத்திய செய்திகள்ல பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சு கொள்ளுங்கள் என்கிற செய்தி மிக முக்கியமானது. அப்ப பாதிக்கப்பட்டவன் பிரார்த்தனை செய்கிற நேரத்தில் நாம் மாட்டிக்கொள்ள கூடாது, அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளுகிற வகையில அதை அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்யாதவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்றால் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும். இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தால் இந்த பிரச்சாரத்தில் எவரெல்லாம் கவரப்படுகிறார்களோ இந்த வரதட்சணையை விட்டு வெளியேறுகிற நேரத்தில் ஒரு இஸ்லாமிய சீர்திருத்த சமுதாயத்தை உருவாக்க முடியுமா இல்லையா? உருவாக்க முடியும். அப்ப இஸ்லாத்தின் பால் ஒன்றுபடுவதுதான் இதற்கான வழியே தவிர இஸ்லாத்தை குழி தோண்டி புதைப்பது இதற்குரிய வழி அல்ல என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி சினிமா.